Thalapathy Vijay தனது கடைசி திரைப்படமாக கருதப்படும் Jananayagan படத்தில் பிஸியாக இருப்பது தெரிகிறது. H Vinoth இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்தை K V N தயாரிப்பு நிறுவனம் மெகா அளவில் உருவாக்கி வருகிறது. படத்தில் Vijay க்கு ஜோடியாக Pooja Hegde நடிக்க, முக்கிய கதாபாத்திரங்களில் Mamitha Baiju, Bobby Deol, கௌதம் வாசுதேவ் மேனன் மற்றும் நரேன் ஆகியோரும் இணைந்துள்ளனர். தற்போதைய நிலையில் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வேகமாக நடைபெற்று வருகிறது. Vijay அரசியலை தொடும் கதாபாத்திரத்தில் நடிப்பது உறுதி செய்யப்பட்டிருந்தாலும் அவர் ஏற்கும் பாத்திரம் குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை. இந்நிலையில் Vijay Jananayagan படத்தில் ஒரு காவல்துறையினராக நடிக்கிறார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இது அவரது ரசிகர்களுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை கொடுக்கும். ஏற்கனவே அவர் தெறி படத்தில் போலீஸ் வேடத்தில் நடித்திருந்தது நினைவில் கொண்டு வரத்தக்கது.